உடலில் உள்ள சிறுகுடல் மற்றும் பெருங்குடல் பாதுகாப்பது எப்படி? அதை சரியாக பாதுகாப்பில்லை என்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? மோஷன் போறது தடைப்படும். ஒன்று அதிக லூஸ் மோஷன் மாதிரி போகும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தோடு இருப்பீர்கள், வயிறு புளோட்டடா இருக்கும், உங்களுக்கு அது கேஸ் ப்ராப்ளம் என்று சொல்வார்கள். உங்களுக்கு மேலும் கீழும் அதிக கேஸ் வெளியேறி கொண்டிருக்கும். இதை தவிர்ப்பது எப்படி? அதாவது நம் குடலை பாதுகாக்கும் பில்லியன்ஸ் ஆஃப் நல்ல பாக்டீரியாக்கள் நம் குடலில் ஆக்கிரமித்திருக்கும். இவைகள் நாம் எடுக்கும் உணவில் இருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா நம் அன்றாட எடுக்கும் தயிர் மற்றும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இது போன்ற உணவுகளிலிருந்து நல்ல பாக்டீரியாக்கள் நம் குடலில் எடுத்துக்கொள்கின்றன. இவை நமக்கு புரொடெக்டிவ் பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியாவோடு இது சண்டையிட்டு அவைகளை அழித்துவிடும். நமக்கு ஒரு நார்மல் அப்டாமினல் புளோரா மெயின்டைன் பண்ணும். பாத்தீங்களா, இந்த புளோரா மெயின்டைன் பண்றதுனால உங்களுக்கு கேஸ் பிரச்சனை, அப்டாமன் ப்ளோட்டிங் பிரச்சனை மற்றும் அதிக வாயு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம். நல்ல உணவு மற்றும் நல்ல காய்கறிகள் நிறைந்த உணவு, தயிர் போன்ற நல்ல உணவில் சேர்த்துக் கொண்டால் நம் உடலில் உள்ள அனைத்து நச்சு பொருட்களும் வெளியேற்றி உங்கள் குடலை நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்ளும்.